பிறப்பதும் ஒரு முறைதான், இறப்பதும் ஒரு முறைதான். இதற்குள் வாழ்க்கையிலே எத்தனை மாற்றமடா, எத்தனை மாற்றமடா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையினுடைய தத்துவத்தை எனக்கு தெரிந்த நடையில் நான் எழுதி பாட்டாக எழுதி பாடினேன். அந்த வகையில் மரணம் வந்து பல வகைப்பட்ட மரணங்களை நம்ம எதிர்நோக்கி கொண்டு இருக்கிறோம், பார்த்துருக்குறோம். மரணத்தை நோக்கி நாம் ஓடுகின்ற வகையில் நம்முடைய வாழ்க்கை முறை இருக்கக்கூடாது என்பதுதான் நீங்கள் முதல்ல உணரணும். ஏன்னா விபத்துகள் எதிர்பாராமல் விபத்துகளை மரணம் அடைகிறவர்கள் நம்ம பார்க்குறோம். எதிர்பாராத நோய்களை வந்து பாதிக்கப்பட்டு இறப்பவர்களை நம்ம பார்க்குறோம். சில நோய்கள் தம்முடைய தங்களுடைய பழக்க வழக்கத்தால் வந்து ஒட்டி கொள்வதையும் பார்த்து அது மரணம் அடைவதெல்லாம் பார்க்கின்ற பொழுது மனது வலிக்கும். எனவே தான் மரணத்தை தழுவுகின்ற வகையில் நம்மளுடைய வாழ்க்கை முறை நாமே உருவாக்கி கொள்ளக்கூடாது என்பதுதான் சிலருடைய மரணம் சொல்லும் பாடமாக நான் பார்க்கிறேன். அந்த வகையில் தம்பி ரோபோ சங்கரை பற்றி நிறைய செய்திகள் வந்தாலும் அதில் எது உண்மைத்தன்மை எது என்று நம்மளால் ஆராய்ந்து பார்க்கக்கூடிய நேரம் அல்ல இது. இருந்தாலும் அவருடைய இந்த சின்ன வயசில் நாற்பத்தி ஆறு வயதை கொண்ட அவர் வந்து மரணத்தை தழுவி இருப்பது ரொம்ப மனசை வலிக்கக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கிறேன். அவருடைய நிகழ்ச்சியை நேரடியாக நான் பார்த்து ரசித்திருக்கிறேன். நல்ல பன்முகம் கொண்ட திறமைசாலியான அவர் இன்று மறைந்திருப்பது வருத்தத்திற்குரிய ஒரு ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நல்ல திறமைசாலிகள் மரணத்தை தழுவுகின்ற பொழுது நாம் அவர்களை நோக்கி ஒரு பார்வை பார்க்கின்றோம். அது எப்படிப்பட்ட மனுஷன், நல்ல மனுஷன் ஐயா, இப்படி போயிட்டாரு அப்படின்னு நம்ம சிந்திக்கக்கூடிய வகையில் ரோபோ சங்கருடைய மரணமும் அந்த வகையில் அமைந்திருக்கிறது. இந்த வருடம் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் திரைப்பட உலகத்திலிருந்தும் அரசியல் தலைவர்களும் நிறைய மறைந்திருப்பதெல்லாம் பார்க்கின்ற பொழுது மரணம் குறித்து நாம் வந்து சிந்திக்க வேண்டியிருக்கிறது. உணவு பழக்க வழக்கத்திலிருந்து நாம் வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. எனவே தம்பி ரோபோ சங்கருடைய இந்த அகால மரணம் என்பது மிகவும் வருத்தத்தை கொடுக்கிறது. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.